Hi all, welcome back our channel. It's a Monday morning, new episode of my life. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளிங்க. இந்த தீபாவளி விலாகோட சேர்த்து நான் சஷ்டி விரதமும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க சரிங்களா. நாங்கள் வந்துட்டு தீபாவளி சாமியை கும்பிட்டது ப்ளஸ் வந்துட்டு மொதல் நாள் வந்து தீபாவளி சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவோம். நாங்கள் வந்து எவ்வளோ சிம்பிளாக பண்ணுறோம், நாங்கள் வந்து சிம்பிளாக தான் நாங்கள் பண்ணுவோம், ரொம்ப இதெல்லாம் நாங்கள் பண்ணலை. என்ன நாங்கள் வந்து எந்த மாதிரிலாம் வச்சு சாமி கும்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் சரிங்களா. கலசம் வைக்கிற பழக்கம் இருக்குன்றவங்க கலசம் வைங்க, இல்லை என்கிட்ட படம் தான் இருக்குது கலசம்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் படம் மட்டும் வச்சு வழிபடலாம். எங்களுக்கு கலசம் வைக்கிற பழக்கம் இருக்குது, ஸோ நான் வந்து வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய், மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு ரூபாய் காயின், இந்த மாதிரி வாசனை பொருட்கள்லாம் அதில் போட்டு வச்சு, தங்கம் வெள்ளி இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம். நான் வெறும் காயின் மட்டும் தான் போட்டு வச்சுருந்தேன் நான். அதுக்கப்புறம் உருளி டெக்கரேஷன் ரெடி பண்ணிவிட்டு இது குபேர பானைக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மூணு அடுக்கு தான் வச்சுருக்கேன். ஸோ வந்துட்டு ஒன்றில் பச்சரிசி, ஒன்றில் பச்சை பயிறு, ஏன்னா குபேரருக்கு ரொம்ப பிடித்தது, அதனால் பச்சை பயிறு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா காயின்ஸ் அதெல்லாமே சேர்த்து போட்டு ப்ளஸ் அது கூட பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் போட்டிருக்கேன் நான். ஆக்சுவலி இந்த குபேர பூஜைன்றது நம்ம வந்துட்டு முதல்ல இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியது லக்ஷ்மி தேவிக்கு தான் கொடுக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு. ஏன்னா குபேரர் வந்துட்டு லக்ஷ்மி கிட்ட போய் தான் வந்துட்டு அவங்க ஏதோ கடன் அடைக்கிறதுக்கோ என்னமோ சொல்லுவாங்க, அது வந்துட்டு நீ மகாலட்சுமியை வழிபடுன்னு பெருமாள் சொல்லியிருப்பார். ஸோ வந்துட்டு அவங்க மகாலட்சுமியை வழிபட போய் தான் வந்துட்டு அவங்களுக்கு நிதி கிடச்சிது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு நம்ம முதல்ல வந்து மகாலட்சுமியை தான் ஸோ வந்து ஃபஸ்ட்டு கும்பிடணும். அதுக்கு பிறகு குபேரரையும் வணங்கணும். ஏன்னா அவர் வந்து திசை கடவுள் அவர் வந்துட்டு நம்மளுக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா குங்கும அர்ச்சனை நூற்றி எட்டு போற்றி மகாலட்சுமிக்கு அது வந்து அர்ச்சனை பண்ணேன். குங்கும அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவே விசேஷம். ஸோ அதை நான் பண்ணேன். அதுக்கப்புறம் வெறும் நூற்றி எட்டு போற்றி குபேரருக்கு சொல்லிவிட்டு நான் வழக்கம் போல் தூப தீப ஆராதனைலாம் காமிச்சிட்டேன். இதுக்கு நான் வந்து என்னென்ன நைவேத்தியம் வச்சுன்னா ரொம்ப சிம்பிளாங்க. நான் மொதல் முதல்ல குபேர பூஜை ஆரம்பிக்கும் போது வெறும் சட்டைப்பீட்டு கூட கிடையாது, சும்மா பால், கல்கண்டு, தயிர், பேரிச்சம்பழம், வாழைப்பழம் இந்த அஞ்சும் வச்சு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன நகையாக வாங்க ஆரம்பிச்சது. அப்புறம் கொஞ்சம் பெரிய நகை வாங்க ஆரம்பிச்சது. நம்மளால் என்ன முடியுமோ அதை நைவேத்தியமாக இந்த அஞ்சு வந்து நம்மளால் கண்டிப்பாக முடியும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து இந்த அஞ்சும் வச்சு நைவேத்தியமாக வச்சு சாமி கும்பிடலாம். அப்புறம் நம்மக்கிட்ட என்ன தங்க நகை இருக்கோ அதை வச்சுக்கலாம். இந்த வருஷம் இது வச்சுருக்கேன், அடுத்த வருஷம் இன்னும் நல்ல நிலைமைக்கு எனக்கு உருவாக்கி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம சாமியை வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை வந்து பண்ணலாம். கண்டிப்பாக எங்களுக்கு மாற்றம் நடந்தது. நீங்களும் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சு பார்க்கலாம். அது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை செய்கிறவங்களும் இருக்காங்க, ப்ளஸ் வந்துட்டு வார வாரம் வியாழன் வெள்ளியில் செய்கிறவங்களும் இருக்காங்க. நாங்கள் வந்துட்டு இது வந்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் நாங்கள் செய்வோம். பாருங்கள், கல்கண்டு, பால், தயிர், பேரிச்சம்பழம் வச்சு நான் வந்து ஆசைப்பட்டு வாங்கினது குபேரர் பானையில் இந்த பொருள்லாம் வச்சு இந்த வருஷம் நான் சாமி கும்பிட்ருக்கேன். நீங்கள் வந்துட்டு படம் மட்டும் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் படத்தை மட்டும் வச்சும் குங்கும அர்ச்சனை பண்ணி நீங்கள் சாமி கும்பிடலாம். இல்லை குபேரர் காயின் வந்து நூற்றி எட்டு காயின் இருக்குது, நான் அந்த தடவை வாங்கலை, நெக்ஸ்ட் டைம் வாங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான். வாங்கினா கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சும் நம்ம வந்து லக்ஷ்மி குபேரர் பூஜை நம்ம வந்து பண்ணலாம். வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணால் கூட ரொம்பவே விசேஷமானது தான். நீங்கள் வேணால் அடுத்த வருஷம் அந்த லக்ஷ்மி குபேரர் பூஜையை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு, அதுக்கப்புறம் தான் லக்ஷ்மி குபேர பூஜை கும்பிட்டுட்டு தான் தீபாவளி சாமியை கும்பிடுவாங்க.
ஸோ நாங்களும் அப்படி தான் கும்பிட்ருக்கோம். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அம்மா உளுந்த வடை, எங்கள் வீட்டில் வந்துட்டு வடை, உளுந்த வடை, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, அப்போங்க இவ்வளோ தான் போட்டிருந்தோம். ஏன்னா இதுவே நிறையா மிச்சமாயிடுச்சு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு எப்போவுமே எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பாடு பண்ண மாட்டோம். ஏன்னா அதுவே நிறையா இருக்கும். சித்தி வீடு, பெரியம்மா வீடு, இந்த மாதிரி தெரிஞ்சவங்க வீட்டுக்கு கொடுக்குறது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு கொடுத்து அவங்க பதில் கொடுக்குறதுன்னு நிறைய வீட்டு வந்து பலகாரம் சேர்ந்து போயிடும். ஸோ அது ஃபுல்லாகவே போயிடும். அதனால தான் அன்றைக்கி வந்து இட்லி சாம்பார் வச்சு நல்லபடியாக தீபாவளி பூஜை எங்களுக்கு துணி புது துணிமணிலாம் எடுத்து வச்சு நாங்கள் வந்துட்டு கும்பிட்டோங்க. ஸ்வீட்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் வந்து ரவா லட்டு, முறுக்கு மட்டும்தான் போட்டது. மற்ற ஸ்வீட்ஸ் எல்லாமே சிஸ்டர் வந்துட்டு ஒர்க் பண்ணுறதுனால அவங்க ஆஃபீஸில் கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் நல்லா ஸ்வீட்ஸு, மிக்சரு எல்லாமே இருக்குது. வீட்டில் போட்டது இந்த நாலஞ்சு வடை ப்ளஸ் வந்துட்டு ரவா லட்டு, முறுக்கு இவ்வளோ தான் நாங்கள் பண்ணோம். இதுக்கு மேலாம் பண்ண இதுவே நிறையா இருக்குது, எங்களால் சாப்பிட முடியாமல் இருந்தது. இந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து தீபாவளி போச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து இட்லி ஊற்றி சாப்பிடணும். எனக்கு என்னமோ இட்லியே பிடிக்க மாட்டேங்குது. ஸோ நான் அதனால் வந்துட்டு எனக்கு தோசை வச்சு சாம்பார், அப்புறம் வந்து வடை வச்சு நான் சாப்பிட்டேன். உங்களுக்கு தீபாவளிலாம் எப்படி போச்சு? நீங்கள் எல்லாம் சேஃப்டியாக தீபாவளி கொண்டாடுனீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து வெடினா ரொம்ப பயங்க. எங்கள் வீட்டில் வெடி வெடிக்கிறதை விட்டே ரொம்ப வருஷம் ஆச்சு. வெடி வாங்குறதும் இல்லை, வெடிக்கிறதும் இல்லை. எங்கே அதுக்குண்டான இதே இல்லை. வேலை பார்த்தா அந்த அலுப்புக்கு தூக்கம் தான் சொல்லுது, தூக்கம் தான் வருது. அதனால் நாங்கள் வந்து எதுவுமே பார்க்கல. ஸோ எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் தீபாவளி வந்து அன்றைக்கி போச்சு. ஏன்னா ரொம்ப பெருசாக நான் வீடியோ ஷூட் பண்ணல, நாங்கள் தான் சமையல் எதுவும் பண்ணவே இல்லையா. ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சஷ்டி விரதத்துக்கு வந்துட்டு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். நான் விரதம் சஷ்டி விரதம் எப்படி இருப்பேன் அப்படின்னா மதியம் ஒரு வேளை சாப்பாடு, காலையிலைக்கு நைட்டுக்கு பால் பழம் தான் எடுத்துப்பேன் நான். அம்மா அந்த மாதிரி தான் எடுத்தாங்க. ஸோ நானும் அந்த மாதிரி. சில பேர் இன்னும் கடுமையெல்லாம் இருப்பாங்க, மிளகு விரதமெல்லாம் எடுப்பாங்க. அது வந்து நம்ம ஹெல்த்து நல்லா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம், செட் ஆகும் அப்படின்னா. இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. அந்த ஏழு நாள் நான் எப்படி இருப்பேன்றது அவங்களுக்கு வந்து மினி விலாக் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இது கூட வந்துட்டு அந்த ஏழு நாளுமே நீங்கள் வந்துட்டு மஞ்சள் கலரில் துணியை வந்து உடுத்திக்கோங்க, அது இன்னும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. இந்த வருஷம் தான் நான் அதை நான் கேள்விப்பட்டேன். எனக்கு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, விரதம் இருக்கிறவங்க. ஏன்னா கோயில் இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் ட்ரெஸ் தான் உடுத்திருப்பாங்க. அதனால் மஞ்சள் கலந்தது, ப்ளைன் மஞ்சளாக இருந்தாலும் சரி, இல்லை மஞ்சள் கலந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி வந்து ட்ரெஸ் உடுத்திக்கோங்க. தலைக்கு ஊற்றிட்டேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. போன வருஷம் நானுமே தலைக்கு ஊற்றிட்டேன், ஆனால் விரதம் இருந்தேன். திருக்கல்யாணத்தப்போ நான் சுத்தமாகிட்டேன். ஸோ நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு விரதத்தை விட்டேன். அதனால் லேட் ஆகிட்டோமோன்னு பயப்படாதீங்க. மீதியை வந்துட்டு நான் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை சொல்கிறேன்.